பல்லாவரம் அருகே சாலையை கடக்க நின்று கொண்டிருந்த பள்ளி மாணவியை மாடு ஒன்று முட்டி தூக்கி வீசும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த 12 வயதான பள்ளி மாணவி அதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். பள்ளி முடிந்தவுடன் பள்ளியிலிருந்து மாணவர்கள் அனைவரும் வெளியே வந்தனர். அப்போது மாணவியும் வெளியே வந்து சாலையை கடக்க நின்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென அதிவேகமாக ஓடி வந்த எருமை மாடு ஒன்று பள்ளி மாணவியை முட்டி தூக்கி கீழே தள்ளியது. இதை பார்த்த பொதுமக்கள் மாட்டை விரட்டினர். அதன் பின்னர் காயமடைந்த மாணவியை மீட்டு குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அனகாபுத்தூர் பகுதியில் மாடு வளர்ப்பவர்கள் சாலையில் மாடுகளை விட்டு செல்வதால் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தவுடன் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து நடவடிக்கை எடுக்க முயற்சித்த போது மாடு வளர்ப்பவர்கள் ஒன்று கூடி அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இனிமேலாவது மாநகராட்சி அதிகாரிகள் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்கும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.